கடந்த தீபாவளி அன்று திரையில் வெளியான திரைப்படம் தான் அமரன். இந்த திரைப்படம் வெளியான முத முதலிலிருந்தே வந்து ஒரு நல்ல விமர்சனங்களை தான் கண்டு கொண்டிருக்கிறது. அதிலிருந்தே வந்து வசூலும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்ட வண்ணமே இருக்கிறது. பல திரைப்படங்களுடைய வசூலை இது முறியடித்து கொண்டே தான் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தற்போது தளபதி அவர்கள் நடித்த லியோ திரைப்படம் மாபெரும் வெற்றியடைந்த திரைப்படம் நாம் அறிந்ததே. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வெளியான இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஐநூறு கோடிக்கு மேல் வசூல் சாதனை செய்த திரைப்படம் என்பது நம்ம அனைவரும் அறிந்ததுதான். அந்த வகையில் லியோ லியோ திரைப்படம் செய்த ஒரு வசூல் சாதனையை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அமரன் திரைப்படம் முறியடித்துள்ளது என்பதை உங்களால் நம்ப முடிகிறதா? அப்படி ஒரு சாதனையை அமரன் நிகழ்த்தியுள்ளது. லியோ திரைப்படம் தெலுங்கானாவில் வாழ்நாள் முழுவதும் வசூலாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து கோடிக்கு மேல் வசூல் பண்ணியது. ஆனால் இப்பொழுது வெளியாகி பதிமூணு நாட்களில் அமரன் திரைப்படம் தெலுங்கானாவில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளது. இன்னும் திரையரங்கில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருப்பதால் லியோ சாதனையை கண்டிப்பாக தெலுங்கானாவில் முறியடிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த வளர்ச்சியை விஜய் ரசிகர்கள் வந்து அவர்களுக்கு ஆதரவை அளிக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்து. சிவகார்த்திகேயனுடைய இந்த வளர்ச்சி வந்து உண்மையிலேயே வந்து எல்லாருடைய எல்லா ரசிகர்களுக்கும் ஒரு ரொம்ப இன்ப அதிர்ச்சியாக தான் இருக்கும். இந்த வளர்ச்சியை நாம் எல்லோரும் அனைவரும் சேர்ந்து ஆதரிப்போம். மேலும் இதுபோன்ற சினிமா தகவல்களுக்கு Sahana surya சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.